புதிதாக வாகனம் வாங்கும் பொழுது நினைத்த உடனே எல்லாம் வாங்கிடாதீங்க. தவறான நாளில் வாங்கினால் அதிர்ஷ்டமே இல்லையா? இன்றைய தலைமுறை இளைஞர்கள் தொழில்நுட்ப வளர்ச்சியுடன் கூடவே வாகனம் வாங்கும் ஆர்வத்திலும் முன்னணியில் இருக்கிறார்கள். car, bike என புதிதாக வாங்கி அதை உடனடியாக வேகமாக ஓட்டத் தொடங்குவது ஒரு பெரும் அதிர்வை அளிக்கிறது. ஆனால் அனுபவம் இல்லாத ஓட்டத்தின் போது ஏற்படும் கவனக்குறைவால் வாகன விபத்துகள் அதிகரிக்கின்றன. வண்டியை இழந்து விடுவது சாதாரண விஷயம். ஆனால் சில நேரங்களில் உயிரிழப்பு என்ற பேரழிவாகவே முடிகிறது. புதிய வாகனங்களை வாங்கும் போது நல்ல நாளை தேர்ந்தெடுப்பது மிக முக்கியமானது. அஷ்டமி மற்றும் நவமி போன்ற திதிகளில் வாகனம் வாங்கக்கூடாது என சாஸ்திரம் கூறுகிறது. அதேபோல் உங்கள் ஜென்ம நட்சத்திரம் வரும் நாளில் வாகனம் வாங்க வேண்டாம். கரிநாள், மரண யோகம் போன்ற நாட்களும் தவிர்க்கப்பட வேண்டும். நல்ல நாளாக திங்கள், செவ்வாய், வியாழன் ஆகிய 3 வார நாட்கள் பரிந்துரைக்கப்படுகின்றன. ஆனால் அவற்றிலும் மேற்கூறிய திதிகள் மற்றும் காலங்கள் இல்லாமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். எதிர்பாராமல் வாகன விபத்துகள் ஏற்படுவதை தவிர்க்க சில ஆன்மீக பரிகாரங்கள் பரிந்துரைக்கப்படுகின்றன. அதில் ஒன்று, மகம் நட்சத்திரம் அன்று யமகண்ட நேரத்தில் அகத்திக்கீரை எடுத்து எருமை மாட்டிற்கு அளிக்க வேண்டும். இதனால் உயிருக்கு ஆபத்தாக முடியும் விதமாக விபத்துகள் தவிர்க்கப்படும் என நம்பப்படுகிறது. வாகன ஓட்டங்களில் அடிக்கடி சிக்குபவர்கள் இதை அனுஷ்டிக்கலாம். விபத்துகளை தவிர்க்க வாகனத்தில் தெய்வ ஸ்டிக்கர்கள் ஒட்டுவதும் பாதுகாப்புக்கு உதவுகிறது. ஆஞ்சநேயர் பறக்கும் உருவ ஸ்டிக்கர் அல்லது முருகனின் ரதபந்தம் ஸ்டிக்கரை வாகனத்தில் வைக்கும் பழக்கம் பலர் பின்பற்றுகிறார்கள். இந்த தெய்வங்கள் வாகனத்தில் சூரனை எதிர்த்து வரும் சக்திகளை தடுக்கின்றன என்று ஆன்மீகம் கூறுகிறது. இது நம்பிக்கையின் ஒரு தழுவலாகும். வாகனத்தை இயக்கும் முன் கருட பகவானை மனதார நினைத்து கருட பகவானே துணை என கூறி வாகனத்தை ஸ்டார்ட் செய்வது நல்ல பலனை தரும் என்று சொல்லப்படுகிறது. இது உங்கள் பயணத்திற்கு ஒரு ஆன்மீக கவசமாக அமையும். இரு சக்கர வாகனம், 4 சக்கர வாகனம், பஸ்ஸோ விமானமோ எதிலேயோ பயணிக்கிறீர்கள் என்றாலும் இந்த ஆன்மீக முறைகள் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான ஒரு நம்பிக்கையான வழியாகும். வாகனங்களை வாங்கும் போது சாஸ்திர நம்பிக்கைகளை பின்பற்றுவதும் ஆன்மீக பரிகாரங்களை அனுஷ்டிப்பதும் பாதுகாப்பான பயணத்திற்கு வழிகாட்டும். நவீன வாழ்க்கை நம்பிக்கையுடன் இணைந்தால்தான் முழுமையான நல்ல பலன் கிடைக்கும். இவ்வாறு சாஸ்திரமும் ஆன்மீக நம்பிக்கைகளும் ஒருங்கிணைந்த நிலையில் நாம் புதிய வாகனத்தை வாங்கும் முடிவை எடுப்பது வெறும் நம்பிக்கையாக அல்ல, ஒரு பாதுகாப்பு சூழலை உருவாக்கும் விழிப்புணர்வாக பார்க்க வேண்டும். காலம், நட்சத்திரம், திதி என ஒவ்வொன்றும் நம் வாழ்வில் ஒரு ஆழ்ந்த தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதையும் நம் மூதாதையர்கள் அனுபவத்தின் வழியே உணர்த்தியுள்ளனர். எனவே வாகனம் என்பது ஒரு சொத்தாக மட்டுமின்றி ஒரு வாழ்க்கையின் பகுதியாகவோ பார்க்கப்படும் போது அதை வாங்கும் தருணமும் சீராக இருக்க வேண்டும் என்பதற்காகவே இத்தகைய நெறிகள் உருவாக்கப்பட்டுள்ளன. இது உங்கள் குடும்பத்திற்கும் பயணத்திற்கும் சாந்தியும் சமாதானமும் கொண்டு வரும்.